அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இந்த நிமிஷம் நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதுக்காக ஏதாவது ஒரு வீடியோ போடணும் அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. ஒரு ஒரு நாளும் பிரபஞ்சமும் சித்தர்களும் எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நிறைய பேருக்கு இந்த சமயத்தில் ஏதோ ஒரு மனசு வலி, அது உங்களுக்கு ஒரு மாதமாக இருக்கலாம், இல்லை 15 நாளாக இருக்கலாம், இல்லை ஒரு வாரமாக இருக்கலாம். அதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து ஒரு ஆன்சரே இன்னும் கிடைக்காம இருக்குது. இல்லை ஒரு வருஷமாக கூட எதிர்பார்த்துட்ருக்குறீங்க. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ காரிய தடை அந்த மாதிரி சொல்ல நான் நிறைய விஷயம் நடக்குது, உங்களுக்கு நல்ல விஷயம்லாம் நடக்குது நிறைய, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் மட்டும் ஒரு மனவலியோடவே இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் யாருக்கானா தோணுச்சானா, இல்லை உங்கள்கிட்ட யாரானா ரொம்ப இது மனசு எனக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு உங்கள் ரிலேஷனோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ சொல்லியிருந்தா அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் தேதிக்குள்ளே ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமைக்குள்ளே ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசியாக இருக்கட்டும், ஏகாதசியாக இருக்கட்டும், முழு ஏகாதசின்றது மத்தியானம் 12 மணிக்கு முடிஞ்சிட்டா கூட எதை கேலண்டரில் முழு ஏகாதசி போடுவாங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏகாதசி இருக்கணும். உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏகாதசி இருக்கணும். ஆனால் மற்ற விஷயத்துக்கெல்லாம் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டியெல்லாம் சாயந்தரம் இரவு தங்குறத கணக்கு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மத்தியானமே தொடங்கிடுது, மத்தியானம் 11 மணிக்கே தொடங்கிடுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த இரவு தங்குறதையும் முன்னாடி ஒரு மதியத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுதுன்னா அப்படி போடுவாங்க. உங்களுக்கு இரவு தங்குறது தான் அது ரொம்ப கணக்கில் வைப்பாங்க. ஆனால் ஏகாதசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வைகுண்ட ஏகாதசியில் கூட என்னைக்கு மெயினாக அந்த கண்முழிக்கிறது, அந்த பரம்பத வாசல் திறக்கிறதுனா அந்த வெடிய அந்த சமயத்தில் பிரம்ம முகூர்த்த சமயத்தில் அந்த ஏகாதசி இருக்கணும். அந்த மாதிரி தான் இது முக்கியமாக நம்மளுக்கு வளர்ப்பிறை ஏகாதசி வேறு. ஏன்னா நான் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வளர்ப்பிறை ஏகாதசியில் 2 ஏகாதசிக்கும் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வளர்ப்பிறை ஏகாதசிக்கு மட்டும்தான் ரொம்ப இருப்பாங்க. சஷ்டி கூட அப்படி தான். சிலதெல்லாம் உங்களுக்கு பைரவருக்கெல்லாம் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி அதுக்கு. ஆனால் இதுக்கு வளர்ப்பிறை இது ஏகாதசி ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அது மாதிரி செவ்வாய்க்கிழமை நான் எப்பவுமே சொல்கிறேன் பார்த்தீங்களா, தானாகவே உங்களுக்கு சேரும். செவ்வாய்னா முருகர், அன்றைக்கி பார்த்து ஏகாதசி வர்றதோ இல்லை சனிக்கிழமை பார்த்து சஷ்டி வர்றது, அந்த முருகரும் பெருமாளும் இணைகின்ற விஷயத்தில் ஒரு மேஜிக் இருக்கும்னு நான் சொல்வேன். அந்த மாதிரி அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரம்ன்றது நம்மளுக்கு கிருபானந்த வாரியாருடைய இது குரு பூஜை நாள். அது அவருடைய குரு பூஜை நாள். அது கூட எப்படி ஏரோப்ளான்லேருந்து வரும்போது, லண்டன்லேருந்து ஃப்ளைட்டில் வரும்போது ஃப்ளைட்லேயே அவர் அந்த இது இயற்கை எய்துகிறார். அதனால் அவருக்கு வந்து அந்த ஜீவசமாதி எய்துதான் நட்சத்திரம் தான் ஆயில்யம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி அன்றைக்கி கூட சொன்னேன், சஷ்டியும் இதுவும் ஒன்றா வருது. அதனால் நீங்கள் இவருக்காக ஒரு ஸ்லோகம், முருகருக்கானது ஒரு சஷ்டி, இது கந்த சஷ்டி கவசம், பெருமாளுக்காக விஷ்ணு சகஸ்ரநாமம். பெருமாள்னாவே எப்பவுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ முருகருக்குன்னா நிறைய இருக்குது உனக்கு, உருவாய் அருவாய் மட்டும் சொல்லிட்டா கூட போதும். அதாவது முருகருக்கு நிறைய பேர் எழுதுந்து எக்கச்சக்கமாக சின்னது பெருசெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அதனால் ஆனால் அன்றைக்கி வந்து நீங்கள் இது திருப்புகழ் எனக்கு வந்து இது தானாகவே ஒரு ஃபோட்டோ இது மாதிரி காட்டுதுங்க வர வர. அதாவது நான் இது டைப் பண்ணும்போதே, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணும்போதே அது பிரபஞ்சமே என்னை சொல்லி டைப் பண்ண வைக்கிற மாதிரி பண்ணுது. நான் வந்து இது சொல்லலாம், சண்முக கவசம் படிக்க சொல்லலாம், இல்லைன்னா வேல்மாறல் படிக்க சொல்லலாம் தான் என் மைண்டு போகுது. ஆனால் என் கையை தானாகவே என்ன பண்ணிச்சுன்னா திருப்புகழ் முத்தைத்தருன்னு டைப் பண்ணிடுச்சு. அதை பிரபஞ்சம் பண்ணுது இப்போல்லாம் வர வர எனக்கு. நான் ஒரு விஷயம் மைண்டுக்குள்ளே டக்குன்னு கொண்டு வருது என்னை. ஏனோ இதை எப்பவுமே அந்த கேலண்டர் தள்ளி பார்ப்பேன், அடுத்து அப்கமிங்கில் என்ன வருதுன்னு தள்ளி தள்ளி பார்ப்பேன். அந்த மாதிரி தள்ளி பார்க்கும்போது நான் சில சமயம் பார்க்காதே இருப்பேன். சும்மாவே ஊரெல்லாம் இப்போ எப்படி நாள் நாளைக்கு இன்றைக்கி தான் ராமநவமி சொல்கிறாங்க அப்படியோ பார்த்துட்டு போய் கேலண்டரில் போய் பார்ப்பேன். எப்போ ஒரு முறை தான் நானாகவே அப்கமிங்கில் என்ன வருதுன்னு சொல்லிட்டு இந்த வாரம் என்ன இருக்குதுன்னு போய் பார்ப்பேன். அந்த மாதிரி பார்த்தாலே இந்த மாதிரி நான் எதிர்பார்க்குற விஷயம் இருக்கும். முருகருக்குரிய நான் செவ்வாய் கிழமையில் உங்களுக்கு ஏகாதசி வருதோ, சனிக்கிழமை உங்களுக்கு கிருத்திகை வருதோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியத்தை எனக்கு காட்டக்கூடியது மாதிரி இருக்கும். அப்படின்னு தான் என்ன அறியாமல் அந்த கேலண்டர் போய் நான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த மாதிரி பிரபஞ்சமாகவே எனக்கு முன்கூட்டியே சொல்கிற மாதிரி இப்படி இந்த ஸ்லோகம் தான், இதை தான் கரெக்டாக எக்ஸாக்டாக அது ரெண்டும் எல்லாம் சேரும்போது ஒரு மேஜிக் வரும்ன்றத அந்த ஸ்பார்க்கில் எனக்கு உணர்த்துது ஒரு ஃபோட்டோ மாதிரி. அந்த மாதிரி இந்த முருகருக்கான பாட்டை நம்ம வந்து சண்முக கவசம் சொல்லலாமா, கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கந்த சஷ்டியும் சொல்லி விஷ்ணு சஹஸ்ரநாமமும் சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே கை டைப் பண்ணால் தானாகவே என் கை வந்து திருப்புகழ் முத்தைத்தருன்னு டைப் பண்ணிட்டு இருக்கேன் நான் அதை. அப்போ அதுதான் எக்ஸாக்டான விஷயமா இருக்கும். அப்போ இது நான் சொல்லலை, அந்த பிரபஞ்சமே சொல்லுதுன்றது ஒன்று. கிருபானந்த வாரியார் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அந்த அவருடைய குரு பூஜை அந்த மாதம் மாதம் வர்றது, அந்த ஆயில்ய நட்சத்திரமும் ஜாயின் ஆகுது உங்களுக்கு. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த இது ஜாயின் ஆகிற மாதிரியே செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் அதில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஏகாதசி காலையில் இருக்குது. ஏகாதசி காலையில் இருக்கிற சமயம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும் உங்களுக்கு. அதுவும் ஜாயின் ஆகுது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த முத்தைத்தரு பாட்டையும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் சொல்லிவிட்டு கிருபானந்த வாரியார் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறதுனால கிருபானந்த வாரியாரையும் நீங்கள் கிருபானந்த வாரியாருக்கு மட்டும் 108 முறையோ 369 முறையோ வாயிலேயே போற்றி சொல்லிவிடுங்க. நீங்கள் அந்த ஒரு டேலி கவுண்டர்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக ஒரு டிஜிட்டலில் ப்ரெஸ் பண்ணால் 1 2 3ன்னு வரும் பாருங்கள். அதை வாங்கி வச்சுக்கினீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நான் சொல்கிற பிரபஞ்ச மெத்தடெல்லாம் கூட சாமி இப்போ அந்த சாமியுமே இல்லாத எல்லா மதமுமே சொல்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன் உங்களுக்கு.
அதில் இத்தனை முறை சொல்லணும், அத்தனை முறை இந்த மாதிரி சொல்லணும், எப்படி பிரபஞ்சத்துக்கு thanks சொல்கிறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கூட சொல்கிறதுக்கு கூட அதை நீங்கள் வாங்கி வச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். தெரிஞ்ச மாதிரி 1008 முறை 108னா நம்ம அந்த ஜபமாலையை வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் இத்தனை முறை சொல்லுங்கள், அத்தனை முறை சொல்லுங்கள், நாளைக்கு இந்த நட்சத்திரம் இருக்குது, இப்படி இருக்குது, பிரபஞ்சத்தை இப்படி சொல்கிறதுக்குன்னுலாம் நான் சொல்ல வரும்போது அந்த டேலி கவுண்ட்ரு உங்களுக்கு எங்காவது எங்கே விற்குதுன்னு எனக்கு தெரியல, அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் கூட கிடைக்கதா இருக்கும் அது. ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு அமேசானில் வர கூட கிடைக்கதா இருக்கும் அது. அந்த டேலி கவுண்டர்ன்றது ரொம்ப கம்மி ரேட்டு தான் அது. அதை வச்சுக்கிட்டீங்கன்னா பூஜைக்கு உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். எல்லா வித பூஜைங்களுக்குமே நல்லாயிருக்கும் சன் பண்ணுறதுக்கு. அதுக்கெல்லாம் எங்கன்னா போகும்போது கூட நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது கூட நீங்கள் அதை பண்ணிக்க முடியும். மௌனமாக அதை வச்சுக்கிட்டு பேக்கில் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு இருக்க முடியும் உங்களுக்கு. அதனால் அதை சொல்கிறேன். இது ஏன்னா அதை அவரது மட்டும் முடிஞ்சால் 108, இல்லை உங்களால் முடியும்னா 369 முறை. நான் சொல்கிறது கிருபானந்த வாரியாரை போற்றி. அது இல்லாமல் முத்தை தெரு பாட்டு ஒரு ரொம்ப கம்மி லைன்ஸ் தான் அது. அந்த பாட்டு திருப்புகழ் நம்ம முருகருடைய செவ்வாயின்றதுக்காக சொல்ல போகிறோம். ரெண்டாவது கிருபானந்த வாரியாரும் அதில் இருக்கிறாருன்றதுக்கு நம்ம அதை சொல்ல போகிறோம். இதில் கிருபானந்த வாரியார் 369 முறையோ 108 முறையோ போற்றி சொல்கிறதையும் முத்தை தருவோம் அடுத்தடுத்து சொல்லிவிடுங்க. அது ஃபஸ்ட்டோ லாஸ்ட்டோ விஷ்ணு சஹஸ்ரநாமம்னு சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து உங்கள் 6 முறை சொன்னாலும் சொல்லலாம், 5 முறை சொன்னாலும் சொல்லலாம். எல்லாமே உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் எழுதணும்னு கிடையாது. இது வந்து இத்தனை பேருக்கு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அந்த வாயோட அந்த கையோட நீங்கள் இந்த வேண்டுதலை கொஞ்ச நேரம் சொல்கிறது, இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது வேறு ஒரு நேரம் அப்படி பண்ணக்கூடாது. அது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிச்சிடுங்க. அட்லீஸ்ட் 6 ஆவத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டு கூட நீங்கள் அந்த ஸ்லோகங்களை முடிக்கிறது வந்து ஒரு 7 மணி ஆனாலும் பரவாயில்ல. அந்த சொல்லி முடிக்கிறதுக்கு 1/2 an hour தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஆனால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளேயே உங்களால் பண்ண முடியும், உங்களால் அவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க முடியும்னா சூப்பர். இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து குளித்து முடிச்சுட்டு நீங்கள் அதெல்லாம் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு எல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வேளை 6 கிட்ட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5:55 கூட நீங்கள் சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும். ஆனால் அதுக்கு முன்னாடி நாளே கூட பூஜை ரூமில் நீங்கள் வந்து நெட்லேயாவது பார்த்து முதலையே அந்த லிங்க் எடுத்து வச்சுக்கோங்க. முத்தைத்தரு இல்லை உங்கள் வீட்லேயே இருக்குது, டெக்ஸ்ட்டாகவே இருக்குது அந்த முத்தைத்தரு பாட்டுனாலும் சரி, இதுவும் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் இல்லைன்னா லைனாகவே நீங்கள் செல்லில் போயிட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் முத்தைத்தரு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிருபானந்த வாரியார் 108 முறை சொல்லலாம், இல்லைன்னா 369 முறை சொல்லுங்கள். இது எல்லாமே லைனாக சொல்லி முடிச்சுட்டு அந்த சொன்ன கையோட அந்த உங்கள் வேண்டுதலை உங்கள் சொல்லிடணும். இது உங்கள் உச்சரித்த கையோட அந்த ஸ்லோகங்களை சொன்ன கையோட உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லிடணும். மெயின் வேண்டுதலை ஃபஸ்ட்டு சொல்லணும். மெயின் வேண்டுதலை 5 முறையோ 6 முறையோ சொல்லணும். மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் சொல்லலாம், அதெல்லாம் அடுத்தடுத்து சொல்லலாம். உங்களுடைய மெயின் வேண்டுதலை ஃபஸ்ட்டு சொல்லணும். இது மாதிரி பண்ணுங்கள். அன்றைக்கி ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுனாலும் பரவாயில்ல, நட்ஸ் எதனா முந்திரி பாதாம் வச்சு கும்பிட்டாலும் சரி, அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. ஏதோ முருகருடைய சிலையோ குட்டி இதுவோ எதாக இருந்தால் அதை கொஞ்சம் கழுவி வைக்கலாம். பெருமாள் கூட எதனா குட்டி சிலையோ இருந்தால் பண்ணலாம். இல்லை படம் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் பூவெல்லாம் வைக்கலாம். அந்த மாதிரி பூவெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இந்த முருகர் சிலை எதெல்லாம் சிலை வடிவில் இந்த முருகரும் பெருமாளும் இருந்தால் அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதுக்கு சந்தனம் குங்கெல்லாம் வைக்கிறது அது பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட படமாக இருக்குதுன்னா அட்லீஸ்ட் அந்த படத்துக்கு பூ வைக்கிறது அதையாவது நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் கிருபானந்த வாரியாருக்காக ஒவ்வொரு இதெல்லாம் மாதம் மாதம் நான் எல்லாம் சந்தனம் வைங்கன்னு சந்தனத்தில் பிடிச்சி வைங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணலன்னா கூட பரவாயில்ல. சில பேர் வீட்டில் கிருபானந்த வாரியாருடைய ஃபோட்டோவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கலாம். அது பூஜை ரூமில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால், இதை நீங்கள் சொல்லும்போது மட்டும் ஒரு ஸ்டூல் போட்டு ஒரு மனை போட்டு அந்த படத்தை எடுத்துன்னு போயிட்டு மற்ற படங்கள்லேருந்து கொஞ்சம் தனித்து இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதை சொல்லலாம் அந்த இடத்துல அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த விஷயம் முடிஞ்சோடனே மறுபடியும் வேறு எங்கே இருந்ததோ அங்கே எடுத்துன்னு வந்து வச்சிடணும். இந்த சித்தர்கள் படங்கள் இதுங்கெல்லாம் வந்து தெற்கு சைடுலேயோ இல்லை தென்மேற்கு சைடில் தான் வச்சுக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அது மாதிரி பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் செஞ்சு முடித்த உடனே ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாளாகவோ இல்லை ரொம்ப நாளாகவோ ஒரு மனபாரமான ஒரு விஷயம் இருக்கும். மற்றபடி நிறைய நீங்கள் எதிர்பார்த்து நடந்துக்கிட்டே இருக்கிற விஷயங்கள் வேறு இருக்கும். நான் சொல்கிறது பர்டிகுலராக உங்களை மனதை நெருடி கொண்டு இருக்கின்ற அல்லது மனதை வலிக்கச் செய்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருந்திருந்தால் அந்த விஷயம் அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். இது எனக்கும் சொன்ன மாதிரி. அதனால் அப்படி நான் சொன்ன விஷயம் நீங்கள் அதை பண்ணி முடிஞ்ச பின்னாடி லேசாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு உங்கள் மனசை தேத்துற மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்படுறதோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்தது நடந்துடுச்சுன்னா தயவு செஞ்சு அந்த மகிழ்ச்சியை என்னோட கமெண்ட்டில் வந்து போட்டு என் கூட சேர்ந்து அதை கொண்டாடுங்க அப்படின்னு இந்த வீடியோவை நான் போட்டுக்கிறேன். இது ஒரு ரொம்ப பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தின ஒரு வீடியோன்றதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.